ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிச் செய்த திருமாலை. இது 12வது பாசுரம். நமனும் முற்கலனும் பேச நரகில் நின்றார்கள் கேட்க நரகமே சொர்க்கமாகும் நாமங்கள் உடைய நம்பி அவனதூர் அரங்கமென்னாது அயர்ந்து வீழ்ந்து அழியமாந்தர் கவலையுள் படுகின்றார் என்று அதனுக்கே கவல்கின்றேனே. நமனும் முற்கலனும் பேச நரகில் நின்னார்கள் கேட்க நரகமே சொர்க்கமாகும் நாமங்கள் உடைய நம்பி அவனதூர் அரங்கம் என்னாது அயர்ந்து வீழ்ந்து அழியமாந்தர் கவலையுட்படுகின்றார் என்று அதனுக்கே கவல்கின்றேனே. நமனும் முற்கலனும் பேச, நரகத்தில் நமன்னா யமன், முற்கலன்னா முற்கல பகவான், இல்லை நம்ம சித்திரகுப்தன் நம்மளோட அக்கௌண்ட்லாம் மெயின்டைன் பண்ணுறவருன்னு புரிஞ்சுக்கலாம். அவர் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க அங்கே நரகத்தில். இப்போ பேச்சு நடுவில் நாராயணன் சொல்லிகிட்டு இருந்தார், வாசுதேவன் சொன்னார், அப்படி இப்படின்னு பெருமாளுடைய திருநாமங்கள் ஒன்று ரெண்டு வருது, அவ்வளோதான். அப்போ பெருமாளை பற்றிலாம் ஒன்றும் பேசலாம், அவர் இதை பண்ணார் அப்படி இப்படின்னு அந்த நடுவில் பெருமாளுடைய திருநாமங்கள் வந்துடுத்து. அதான் நமனும் முற்கலனும் பேச நரகில் நின்னார்கள் கேட்க. இது நரகத்தில் இருக்கிறவெல்லாம் கேட்குறான். எதை அவள் என்ன பேசுகிறான்னு இவாளுக்கு புரியாட்டாலும் அப்பப்போ இந்த திருநாமங்கள் காதில் அவள் காதில் விழுறது, அவ்வளோதான். கேட்கன்னா அவள் காதில் விழுறது, அவள் காது கொடுத்தும் கேட்கல, அவள் காதில் விழும்படியாக நமனும் யமனும் யமதர்மராஜனும் அவரும் பேசின்னு இருக்கான். அப்போது காதில் விழுந்துடுது. அப்போ என்னாச்சு? நரகமே சொர்க்கமாகும் நாமங்கள் உடைய நம்பி. அப்போ நரகம் சொர்க்கமாயிடுது. ஏன்னா நரகத்தில் இருக்கிறவாள்லாம் பெருமானுடைய திருநாமங்களை கேட்டு விட்டார்கள். அதனால் நரகம் இப்போ நரகம் இல்லை, அதுவும் சொர்க்கமாகிவிட்டது. இப்படிப்பட்ட திருநாமங்களை உடைய நம்பி நற்குணங்களுக்கு கொள்கலனே, நற்குணங்களுக்கு இருப்பிடமே அப்படின்னு சொல்கிறார். அர்த்தமாக உங்களுக்கு? நரனும் நமனும் முற்கலனும் பேச நரகில் நின்னார்கள் கேட்க நரகமே சொர்க்கமாகும் நாமங்கள் உடைய நம்பி அவனதூர் அரங்கம் என்னாது அயர்ந்து வீழ்ந்து அழிய மாந்தர். இந்த சம்சாரத்தில் மாட்டின்னு இருக்கிற மனுஷா இருக்காளே, அவன் சோர்ந்து போய் விடுகிறார்கள், தளர்ந்து விடுகிறார்கள், விழுந்து விடுகிறார்கள். ஆனால் அவனுடைய அப்படிப்பட்ட திருநாமத்தை உடைய பெருமானுடைய ஊர் திருவரங்கம் என்ன அவன் சொல்லலை, அதான் பிரச்சனை. அவனதூர் அரங்கம் என்ன, இப்படி யாருடைய திருநாமங்கள் காதில் படுவதால் நரகமே சொர்க்கமாகுமோ, அவனுடைய ஊர் திருவரங்கம் என்று தெரியாமல் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த சம்சாரத்தில் அயர்ந்து வீழ்ந்து அழிய மாந்தர். அழிய மாந்தர்னா கருணைக்கு ஏற்றவர்கள் அவர்கள், ஏதோ ஹெல்ப் வேணும் அவளுக்கு, இப்படிப்பட்ட மாந்தர், ஹெல்ப்லெஸ் பீப்புள். அவர்கள் கவலையுட்படுகின்றார். அவர்களெல்லாம் அப்படி கவலையில் இருக்கா, துக்க சாகரத்தில் இருக்கிறார்கள் என்று அதனுக்கே கவல்கின்றேனே. அவள் அப்படி வருத்தத்தில் இருக்காளே அப்படின்னு நான் வருத்தப்பட்டுன்னு இருக்கேன் அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். பாசுரம் பார்க்கலாம் ஒரு தரம். நமனும் முற்கலனும் பேச நரகில் நின்னார்கள் கேட்க நரகமே சொர்க்கமாகும் நாமங்கள் உடைய நம்பி அவனதூர் அரங்கமென்னாது அயர்ந்து வீழ்ந்து எளிய மாந்தர் கவலையுட்படுகின்றார் என்ன அதனுக்கே கவல்கின்றேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.